அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிர பகவான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு இணைந்து உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறார். அந்த வகையில் கடகராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசனையர்களுக்கு இந்த புத சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து புத சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சிம்மத்தில் சூரியனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இத்தருணங்கள்ல புத சுக்கிர யோகத்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு நான்கு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை உருவாக்கும் இந்த நேரம் பொருளாதார நிலை உயருங்க. புதிய திருப்பங்கள் பலவும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களுக்கு அவை கைகூட்டு வருவதற்கான அறிகுறிகள் தென்பட இருக்கு. ரண சிகிச்சையில் சிக்கி தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இப்போது விடிவு காலம் பிறக்க போகிறது. மாற்று மருத்துவங்கள் சிலருக்கு கை கொடுக்குங்க. கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்தனியாக முயற்சி படுவீங்க. அதே போல கடகராசினியர்களுக்கு தற்போது நடைபெற்று வரும் புத சுக்கிர யோகத்தின் காரணமாகவும் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையிலும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அதே போல் அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரும் வாய்ப்பும் உருவாக இருக்கு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு, அதன் மூலம் எதிர்பாராத நல்ல பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத சுக்கிர யோகம் ஏற்படக்கூடிய இத்தருணங்களை ராசியில் இருந்த சூரியன் இரண்டில் சஞ்சரிக்கிறாரு. இரண்டில் குரு பகவான் இருந்தாலும் அதிக அதிக விரயங்கள் ஏற்படாதுங்க. சுக்கிரன் உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இப்ப உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் ஐந்து பத்துக்குரியவர் மூன்றாம் இடத்தில் இருப்பது என்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் செவ்வாய் காரக தொழிலில் சிறப்பாக நடைபெறுங்க. நிலம் வீடு விற்பனையில் ஆதாயம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல ஓய்வையும் உற்சாகத்தையும் குறிக்கிறது. குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் படுவதால் கஷ்டங்கள் அனைத்துமே குறைந்து இனி வரும் காலங்கள் நீங்கள் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் காலகட்டம் அமைய இருக்குதுங்க. அதே போல தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. அதிக முதலீடு தேவைப்படும் எந்த விஷயத்தையும் இப்போது கையில் எடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனமாக இருங்க. விரயஸ்தானத்தில் குரு உடல் நிலையை சீராக்கி வைத்துக் கொள்ளுங்க. அதே போல் கண்களையும் பாதங்களையும் பராமரிக்கவும். அதே போல் கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்த பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. சுப விரயங்களும் உண்டு. உணவுகள்ல ஒவ்வாமை ஏற்படும். வெளியில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. அதே போல கடகராசினியர்களுக்கு இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் விரயாதிபதி புதன் சஞ்சரிக்கிறார். மேலும் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. சனி வக்ரம் பெறுவதால் ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் என்றாலும் விரயங்களை கட்டுப்படுத்த இயலாது. திட்டமிட்டபடி காரியங்களை முடிக்க பெரும் பிரயாசை எடுக்கும் சூழ்நிலை உண்டு. இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதம் அமையுங்க. குருவினுடைய பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் உங்களுக்குரிய பாக்கியங்களும் அனைத்து நலன்களும் வந்து சேர இருக்கு. ராகு கேதுக்களுக்குரிய வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டால் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே அதே போல கடகராசனையர்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் ஆகிய இருவர் மட்டுமே இத்தருணங்கள்ல ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற ஏனைய கிரகங்கள் மூலம் அனுகூலம் எதையும் இப்போதைக்கு உங்களால் எதிர்பார்க்க இயலாது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் கூட்டு சேர்த்து சனி ராகு சேர்க்கை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றாலும் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய பார்வை பெறுவதால சனி ராகு தோஷம் பெருமளவில் விலகி விடுதுங்க. வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயமாகும். அதே போல் இத்தருணங்கள்ல பண பற்றாக்குறை என்பது சற்று கடுமையாக இருக்குங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வாக்குவாதமும் மன நிம்மதியை பாதிக்கும். உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் திருமண முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்படுங்க. அதனால் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் ஒரு முறைக்கு இருமுறை விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே போல தீர விசாரித்து அதன் பின்பு வரனை நிச்சயிப்பது நல்லது. புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் கடகராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் உத்தியோக துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது நன்மை தராது. பணிச்சுமை சக்திக்கு மீறி இருக்குங்க. எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு திருப்தி செய்ய இயலாது. உங்களுடைய கடமைகள்ல ஏதாவது ஒரு குறை குற்றம் குறை கூறிக்கொண்டே இருப்பாங்க. வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் மனதை அரித்து கொண்டே இருக்குங்க. உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய துறைக்கு சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தான் உள்ளது. அவர் சுக்கிரகதி அவர் வக்ரகதியில் உள்ள போது ராகுன் அவருடன் சேர்ந்திருப்பது சந்தையில் நீங்கள் கடினமான சூழ்நிலையை சமாளிக்க நேரிடும் என்பதை எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது சற்று கடினங்க. இருந்தாலும் கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு குறைவது உங்களுடைய பிரச்சனைகளை மேலும் அதிகமாக்கும். அளவோடு முதலீடு செய்து திட்டமிட்டு உங்களுடைய சரக்குகளை விற்பது நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. கிரகநிலைகளின்படி வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் இக்காலகட்டம் முழுவதுமே குறையக்கூடும். இதனை ஏன் வற்புறுத்துகிறோம் என்றால் உங்களுடைய நிதி நிலைமையை திட்டமிட்டு இறுதி செய்து கொள்ளாவிடில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல இத்தருணங்கள்ல மாணவ மாணவியை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக வலம் வருகிறாங்க. பாடங்கள்ல மனதை முழுமையாக செலுத்துவது என்பது சிரமமாக இருக்குங்க. கூடுமான வரையில் நண்பர்களுடன் வெளியே செல்வது, பொழுதுபோக்குவது ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தருணங்கள்ல கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கள் கிழமை தோறும் அம்பிகை அல்லது மகாலட்சுமி சன்னதியில் தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வாங்க. என்ன நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.